தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தாமஸ் நகரில் பரப்புரை வாகனத்தில் சென்ற திமுக வேட்பாளர் கனிமொழியை அப்பகுதியினர் வழிமறித்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஓட்டு மட்டும் எதுக்கு கேட்க வரீங்க? நோ சான்ஸ். தயவு செஞ்சு வராதீங்க. ஓட்டு மட்டும் கேட்டுட்டு வராதீங்க.
நீங்க என்னதான் செஞ்சிருக்காரு உங்க தலைவர்? என்ன செஞ்சிருக்காரு சொல்லுப்பா.
இந்த பக்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேளுங்க.
இல்ல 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 இல்ல, உங்க தலைவர் என்ன இது வரைக்கும் வாக்குறுதி இல்ல என்ன செஞ்சிருக்காரு?
இப்ப மட்டும் எதுக்கு ஓட்டு கேட்டு வர்றீங்க?
சிவகங்கை லோக்சபா தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தியை ஆதரித்து அமைச்சர் பெரிய கருப்பன் பிரச்சாரம் செய்தார். அப்போது ஒருவர் தனது குடும்பத்திற்கு மகளிர் உரிமை தொகை வரவில்லை என கேள்வி எழுப்பிக் கொண்டே இருந்தார்.
அதிமுக வந்துகிட்டு நீங்க ஓட்டு விட்டவங்க எங்களுக்கு தெரியாது, இவனை தூக்கி முடியாது, ஆளை பாரு ஆள. ஊர்ல எவனாவது ஒருத்தர் தண்ணியை போட்டு வந்துட வேண்டியது, போலீஸ் கிட்ட ஒப்படைக்கலாம்.
கள்ளக்குறிச்சி அருகே திமுக வேட்பாளரிடம் கேள்வி எழுப்பிய இளைஞர் கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நீங்க ஓட்டு கேட்கும் போது என்ன சொன்னீங்க? எல்லாத்துக்கும் உண்டுன்னு சொன்னீங்க. ஓட்டே கிடையாது.
வணக்கம் தலைவரே. நன்றி சொல்ல வந்தியே, அதுக்கு பிறகு தலைவர் வரவே இல்லை. இந்த பக்கத்துல இருக்கும் தலைவர், பக்கத்துல தான் இருக்கும்.
பொம்பளை வீட்டுல 3 பேர் செத்து போயிருக்காங்க குடிச்சு. இந்த மாதிரி அவர் எதுவுமே கேட்காம மேல இருந்து பேச சொல்றாரு. ஓட்டு கேட்க யாரும் வரக்கூடாது.
அண்ணே வணக்கம்ண்ணே. போன தடவை ஜெயிச்சிய, வாழ்த்துக்கள். 5 ஆண்டுகளாக இந்த பக்கம் வந்து இந்த கிராமத்துக்கு என்ன செஞ்சிய?
நீங்க என்ன கேட்டீங்க?
என்ன
தண்ணி வர விடாம தடுத்துட்டீங்களே, அதே பிரச்சனை.
அண்ணா இருங்கண்ணே, இருங்கண்ணே.
பெரம்பலூரில் வாக்கு கேட்டு சென்ற திமுகவினரை பொதுமக்கள் விரட்டியடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
4 வருஷம் ஆச்சு நீங்க வந்து என்ன பண்ணீங்க? நீங்க உசுறு போனதா வருவீங்களா? இதே உங்க பையன் சும்மா நீ சும்மா இருப்பீங்களா? இதே ஊர்ல சொல்லுங்க. நீங்க வேணா அப்பதான் கேட்க மாட்டீங்களா? உங்க உசுறு வேணா, ஓட்டு கேட்க மட்டும் நாங்க வரணும்.
திமுக கூட்டணி கட்சி வேட்பாளரான காங்கிரஸை சேர்ந்த கோபிநாத் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். மகளிர் உரிமை தொகை பற்றி பெருமைப்பட பேசிக் கொண்டிருந்ததை கேட்ட பொதுமக்கள் கூலி வேலைக்கு செல்லும் தங்களுக்கு கூட மகளிர் உரிமை தொகை வழங்கவில்லை என வேட்பாளரை வார்த்தைகளால் வறுத்தெடுத்தனர்.